சோ நல்லது கெட்டது என்பது நம் மனசுல நிறைய வருஷங்களா சிலரால் புகுத்தப்பட்டதை நல்லது கெட்டது. 4 பேர் என்ன சொல்றாங்களோ அது நல்லது, 4 பேர் என்ன சொல்றாங்களோ அது கெட்டது. 4 பேரை நம்பிதான் நல்லதும் கெட்டதும் இருக்குது. வணக்கம், இது ஸ்ரீ இரமேஷ் பாபு, varmakalpa rejuvenation centre. நல்லது கெட்டது, நல்லது கெட்டதுன்ற ஒன்று இல்லவே இல்லைங்க. இன்னைக்கு நல்லதா இருக்கு, நாளைக்கு கெட்டதா இருக்கலாம். நேத்து கெட்டதா இருந்தா இன்னைக்கு நல்லதா இருக்கலாம். ஒண்ணு நம்மளுடைய சூழலை பொறுத்தது, இன்னொன்னு நம்மளுடைய தேவையை பொறுத்தது. எனக்கு நல்லது இல்லைன்னு தெரியும், ஆனா எனக்கு அது தேவை, அதனால் அப்போது இருக்கு அது நல்லது, அப்போதைக்கு அது நல்லது. எனக்கு அது தேவையில்லை, அதனால அது எனக்கு கெட்டதாகவும் போலாம். நல்லா பாத்துக்கோங்க, ஒரு நாட்டுக்கு ஒரு நல்லதுன்ற ஒரு விஷயம் இன்னொரு நாட்டுக்கு அதுக்கு கெட்டதா கூட இருக்கலாம். ஒரு கல்ச்சர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திருமணம், 4 திருமணம் ஒரு இடத்துல வேணும்ன்ற பரவாயில்ல, இன்னொரு இடத்துல அது பரவாயில்லை. சோ தவறு எதுன்னு எப்படி சொல்லுவீங்க? சோ நல்லது கெட்டது என்பது நம்ம மனசுல நிறைய வருஷங்களா சிலரால் புகுத்தப்பட்டதை நல்லது கெட்டது. 4 பேர் என்ன சொல்றாங்களோ அது நல்லது, 4 பேர் என்ன சொல்றாங்களோ அது கெட்டது. 4 பேரை நம்பிதான் நல்லதும் கெட்டதும் இருக்குது. இந்த நல்லது என்பது நம்ம முடிவு பண்ற விஷயமே கிடையாது. நம்ம மேல திணிக்கப்பட்டது. பல ஆண்டுகளாக, பல ஆண்டுகளாக, பல வருடங்களாக, பல செஞ்சுரிஸ்ல என்ன செஞ்சிருக்காங்கன்னா, தாத்தா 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 இவங்க கிட்ட இருந்தே இது நல்லது கெட்டதுன்னு அவங்கள தலையில பூத்திருக்காங்க. எதை வச்சுக்கிட்டு வரலாற்றை மாத்தி அமைக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சுட்டு ஒரு மீடியா செய்தியை மாத்தி அமைக்கிறதுல வச்சுட்டு எதுவுமே நிஜம் இல்லாத நிலைமை இருக்கு. எதுதான் நிஜம்? உண்மையா இருக்கணும்னா எப்படி உண்மையா இருக்க முடியும்? சொல்லுங்க பாப்போம். உண்மையா இருக்கணும்னா எது உண்மைன்னு சொல்லுங்க, அப்புறமா உண்மையா இருக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லலாம். ஒருத்தன் கெட்டவன்னு சொன்னீங்கன்னா எது கெட்டதுன்னு சொல்லுங்க, அப்புறமா அவன் கெட்டவனா இல்லையான்னு சொல்லலாம். பின் எப்படி நல்லது கெட்டதுன்னு எப்படி பிரிப்பீங்க? நல்லது என்பது அந்த 4 பேர்களுக்கு நன்றாக இருந்தால் நல்லது. அந்த 4 பேர்ன்றது நீங்க கூடிய வாழ்க்கை வாழ்ற வாழ்க்கையை பொறுத்தும், நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பேருக்கு உங்களை தெரியும், அதை பொறுத்து உங்க நல்லது கெட்டது மாறிடும். தனியா ஒருத்தர் இருந்தா அவனுக்கு அந்த கெட்டதுன்ற வித்தியாசமும் தெரியல, நல்லதுன்ற வித்தியாசமும் தெரியல. 4 பேர் முன்னாடி இருக்கிறப்போ சொல்லுவாங்க, ஒரு காமெடியில சொல்லலாம் இல்லையா, ஐ பப்ளிக் பப்ளிக் இல்லையா, அது மாதிரி பப்ளிக் வாழ்க்கை ஒண்ணு, பிரைவேட் வாழ்க்கை ஒண்ணு. இதுல எது நல்லது கெட்டது? நல்லது கெட்டது என்பது வரையறுக்கப்படாத ஒன்று. அதனால் நல்லதை செய்தால் இது நடக்கும், தீதை செய்தால் அது நடக்கும்னு சொல்லிட்டு திரும்பாம மனசுக்கு நோகாத மாதிரியோ இன்னைக்கு செஞ்ச ஒரு விஷயம் இன்னும் வாழ்க்கை ஃபுல்லா அது உங்க மனசுல கெட்டதுன்னு படாத வரைக்கும் ஒண்ணு செஞ்சீங்கன்னா அதுதாங்க நல்லது. இல்ல சார், நான் அன்னைக்கு செஞ்ச நல்லதாக தோணுச்சு, பட் நான் தப்பா பண்ணிட்டேன்னா அது தப்பு தான். மனசுல உங்க இன்ட்யூஷன், உள்ளார்ந்த எண்ணம் என்னைக்கு உங்களை கேள்வி கேட்கலையோ அதற்கும் நீங்க செய்தது நல்லது. 4 பேர் கேட்ட கேள்வி இல்ல, உங்க மனசாட்சி உங்களை நீங்க எந்த வாழ்க்கை எந்த நிலைக்கு போனாலும் அது வந்து உங்களை துருவி நீ செஞ்ச தப்புன்னு சொல்லாத வரைக்கும் நீங்க செஞ்சது நல்லது. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.